Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயின்ட் மூவிஸ் வெளியீடு.
தஞ்சை பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தத்திற்கு ஆதரவாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் ரோட் ஷோ மூலம் பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். அதனை பார்க்கலாம்.
தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர் சோழர்களின் செங்கோலை ஏந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் நண்பர்கள்.
இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சையத் மௌலானா வழங்கிட கேட்கலாம். சையத் மௌலானா, வணக்கம். ரோட் ஷோ நிகழ்ச்சி எவ்வாறு நடைபெற்று வருகிறது மற்றும் தொண்டர்களின் ஆரவாரம் எப்படி இருக்கிறது?
மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தமிழகத்திற்கு 2 நாட்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்காக வருகை புரிந்தார். இந்த நிலையில் தஞ்சையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்ட ஒரு சூழ்நிலையில் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் தஞ்சைக்கு வருகை புரிந்தார். அவருக்கு கட்சி தொண்டர்களும் அதே போல பொதுமக்களும் உற்சாக வரவேற்பு அளித்தனர். தஞ்சை மூலை அனுமார் கோவில் பகுதிக்கு அவர் வருகை புரிந்தார். அங்கு இருக்கக்கூடிய பிரச்சார வாகனத்தில் அவர் ஏறி ரோடு ஷோ நிகழ்ச்சிக்காக அவர் தற்போது என்பது தொடங்கி இருக்கிறது. இந்த ரோடு ஷோ நிகழ்ச்சி என்பது தற்போது தஞ்சை மேல வீதியில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருந்து கிட்டத்தட்ட 90 மீட்டர் தூரத்திற்கு இந்த நிகழ்வு என்பது நடைபெற இருக்கிறது. சாலையில் இருபுறமும் பொதுமக்கள் அதே போன்று கூட்டணி கட்சி நிர்வாகிகள் அனைவரும் அவருக்கு மலர் தூவி வரவேற்பு அளித்து வருகின்றனர். இவர் முக்கியமாக மத்திய அமைச்சர் இந்த பகுதிக்கு வர இருக்கக்கூடிய சூழ்நிலையால் அங்கங்கே இருக்கக்கூடிய கோயில் பகுதி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதே போல சிறப்பு பூஜைகள் எல்லாம் செய்யப்பட்டு அவருக்கு செய்யப்பட்டது. அதே போன்று அந்த சாலை முழுவதுமாக கூட்டம் என்பது அதிகமாக காணப்படுகிறது. ஏன் என்று சொன்னால் சாலையில் இருபுறமும் பொதுமக்கள் அவர்கள் உற்சாக வரவேற்பு அளித்து வருகின்றனர். அதே போன்ற தாரத்தப்பட்டை உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக இந்த மத்திய அமைச்சர் வருகையை ஒட்டி பல்வேறு பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. என்று சொல்ல எந்த அசம்பாவிதமும் நடைபெறாமல் இருப்பதற்காக காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த ரோடு ஷோ நிகழ்ச்சி என்பது நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் அதே போன்று பல்வேறு பகுதிகளுக்கு சேர்ந்த பொதுமக்களும் இதில் கலந்து கொண்டிருக்கின்றனர்.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சையத் மௌலானா.
Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில் ரெட் ஜெயின்ட் மூவிஸ் வெளியீடு.